ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம Jio remote and Jio setup box வந்து ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சிங்க் ஆகாமல் ஆன் ஆகாது. அதை எப்படி வந்து ரிசால்வ் பண்ணணுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம என்ன ப்ரெஸ் பண்ணாலும் அது பிளிங்க் மட்டும்தான் ஆகும், அங்கே வந்து ஆனே ஆகாது, அங்கேயும் பிளிங்க் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதை எப்படி ரிசால்வ் பண்ணணுன்றதை இதில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணுன்னா, அந்த பேட்ரி வந்து கழட்டிட்டு இன்னொரு வாட்டி வேறு பேட்ரியோ இல்லைன்னா அதே பேட்ரியை வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த செட்டப் பாக்ஸில் உள்ள அந்த பின்னாடி உள்ள ஒயரை வந்து அன்ப்ளக் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ரீப்ளக் பண்ணணும். செட்டப் பாக்ஸில் நம்ம அன்ப்ளக் பண்ணுறப்பையும் ரீப்ளக் பண்ணுறப்பையும் கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. ரீப்ளக் பண்ணதுக்கப்புறம் க்ரீன் கலர் லைட் எரியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிமோட்டில் உள்ள ஓகே பட்டனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வந்து பிளிங்க் ஆகுறது வந்து ஸ்டாப் ஆகிடும். நம்ம வந்து ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ண முடியும், ஆஃப் பண்ண முடியும்.